நூறு நாள் வேலை செய்த பெண்ணை கடித்த அபூர்வ வகை இளநீல நிறம் கொண்ட பாம்புடன் மருத்துவமனைக்கு வந்த உறவினர்களால் நத்தம் அருகே பரபரப்பு. திங்கட்கிழமை மாலை நான்கு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே பூசாரிப்பட்டியைச் சேர்ந்தவர் பாண்டியன் மனைவி சித்ரா, வயது நாற்பத்தி ஐந்து. இவர் அப்பகுதியில் உள்ள தாமரைக்குளம் பகுதிக்கு நூறு நாள் திட்ட பணியாளராக வேலைக்கு சென்றுள்ளார். இவருடன் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் வேலை செய்து வந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள ஓடை அருகே இருந்த புதரை அகற்றியுள்ளனர். அப்பொழுது மறைந்திருந்த அபூர்வ வகை இளநீல நிறம் கொண்ட பாம்பு கட்டுவிரியன் வகையைச் சேர்ந்தது கடித்துள்ளது. இதனால் சித்ரா அலறி துடித்துள்ளார். இதையடுத்து அப்பகுதியில் வேலை செய்த சக பணியாளர்கள் அவரை மீட்டு நத்தம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து வந்துள்ளனர். பாம்பு கடித்த பெண்ணை சிகிச்சைக்காக அனுமதிக்க வந்தபோது பெண்ணின் உறவினர்கள் கடித்த பாம்பை இறந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருந்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. நூறு நாள் திட்டப்பணிக்கு சென்றபோது அபூர்வ வகை பாம்பு கடித்து பெண் காயமடைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து நத்தம் அரசு மருத்துவமனையில் சித்ராவை சந்தித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவீந்திரன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணா ஸ்ரீதேவி, சிறுகுடி ஊராட்சி கிராம செயலாளர் ராஜேஸ்வரி ஆகியோர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர்.